குருச்சரணம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ரேக்கி குருமார்களை வேண்டிக்கிறேன். அப்புறம் எங்கள் ஊர் மகா மாரியம்மனையும் நான் உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் வேண்டி சாமி கும்பிட்டு வந்தோம். ஃபுல்லாக கூட்டம். இந்த பதினஞ்சு நாள் சாப்பிட்டு கம்பம் போட்டு நல்லா தீ கம்பம் போட்டு தீர்த்தம் கொண்டு போய் எல்லோரும் ஊற்றிட்டு இருந்தோம். இது செவ்வாய்க்கிழமை அலங்காரம் செம்மையாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அப் செவ்வாய் புதன்மே ரெண்டு நாளுமே அலங்காரம் ஃபுல்லாக இருந்துச்சு. கூட்டம் ஃபுல்லாக. பூவோடு எடுக்கிறவங்க இந்த அலகு குத்தி வேல் குத்தி இது வந்து எடுத்துட்ருக்காங்க இது வெளியில். இது அதனால் நாங்கள் கிளம்பிட்டு வரும்போது நல்லா நின்று கொஞ்ச நேரம் பார்த்தோம். அப்படியே புல்லரிக்கிற மாதிரி இருந்துச்சு. அவங்க எவ்வளோ நாள் விரதம் இருந்து இதுக்காக ரொம்ப சுத்தபத்தமாக இருந்து குடும்பத்தில் எல்லாருமே ஒருத்தருக்காக வேண்டி சாமி கும்பிட்டு ரொம்ப பயபக்தியோடு இதெல்லாம் பார்த்தாலே மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. இது வந்து புதன்கிழமை அலங்காரம். இந்த அலங்காரம் சூப்பராக இருந்துச்சு. இந்த மேலே நோட்டெல்லாம் வச்சு எல்லோ கலர் மாதிரி பண்ணியிருந்தாங்க. பார்க்குறக்கே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நாங்கள் சாமி கும்பிட்டு அப்புறம் வெளியில் வந்தோம். குழந்தைங்களுக்கு ராட்டினம்லாம் இருந்துச்சு. ரொம்ப கலர்ஃபுல்லாக லைட்டெல்லாம் பார்த்தா பிரம்மாண்டமாக விண்ணை தொடும் அளவுக்கு அப்படியே பார்த்தா ஒவ்வொன்றும் அப்படி இருந்துச்சு. சரி, நான் சாமி கும்பிட்டோன்னே வீட்டுக்கு வந்துடலான்னு பார்த்தா அப்புறம் குழந்தைங்களுக்காகவே சரி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போனோம். இந்த இப்போ பார்க்குறீங்க, இதுக்கு வந்து டிக்கெட் எவ்வளோன்னு கேட்டோம். அதை கேட்டால் தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. அப்போ ஒரு ஆளுக்கு நூறுரூவா கொடுத்து இது போய் சுற்றுறதா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம பட்ஜெட்டுக்கு இது ஒத்து வராது அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த இடமே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அங்கேருந்து வர்றதுக்கே மனசு இல்லை. அப்படியே பார்த்துட்டு ஒரு ரவுண்டு எல்லா பக்கம் சுற்றிட்டு கொஞ்சம் கரும்பு பால் மட்டும் குடிச்சிட்டு அப்புறம் வந்துட்டோம். இது நல்லா இருந்துச்சு. சரி, இந்த ஊரில் போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா கிராண்டாகவே பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் இட வசதி நல்லா இருந்துச்சுன்னா சூப்பராக இன்னும் போடுவாங்க. மாரியம்மன் நோம்புக்கு நான் இங்கெல்லாம் வந்து பார்த்ததே இல்லை. இன்றைக்கி தான் வந்திருக்கிறேன் இந்த சைடு. நாங்கள் வந்தால் சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். இது கொஞ்சம் தூரம் நடந்து வரணும். நைட் நேரங்கிறனால கூட்டம் வேறு ரொம்ப ஃபுல்லாக இருந்துச்சு. எல்லாம் சேஃப்டியாக இருங்கன்னு சொல்லிட்டு அலௌன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இந்த பசங்களாம் ரொம்ப மேலே ஒரசல் மாதிரிக்கே வந்துட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அது சங்கட்டமாக இருந்துச்சு. அப்புறம் இருந்தாலும் பரவாயில்ல, சரி மாதத்துல ஒரு நாள், இந்த வருஷத்தில் ஒரு நாள் வந்து சாமி பார்த்துட்டு அப்படியே இதெல்லாம் பார்த்துட்டு போகலாம், அப்புறம் எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம். ஒரு வழியாக பதினஞ்சு நாள் முடிஞ்சு செவ்வாய் புதன் நோன்பு நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இனி வந்து வெள்ளிக்கிழமை அபிஷேகம் பண்ணுவாங்க. இளநீர், பால், தயிர் எல்லாம் கொண்டு போய் அபிஷேகம் பண்ணுவாங்க. நீங்களும் வாங்க. குருச்சரணம். Thank you. இந்த வீடியோ உங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. Thank you, thank you, thank you.